பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இருக்கின்ற புதிய பிரதேச செயலகங்களை உருவாக்குவதற்காக பொது நிர்வாக அமைச்சினால் நியமிக்கப்பட்ட பானம் பணம் பலன கமிஷன் அறிக்கையின் பிரகாரம் இந்த நாட்டிலே எட்டு புதிய பிரதேச செயலகங்களை உருவாக்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டு பதிமூன்று ஏழு ரெண்டாயிரம் ஆண்டு இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே அந்த அமைச்சரவையிலே தீர்மானிக்கப்பட்டு அந்த எட்டு பிரதேச செயலகங்கள் உருவாக்கப்பட்டு இன்று வரை இருபத்தைந்து வருடங்களாக கடமை செய்து வருகிறது. அவைகளிலே ஆறு பிரதேச செயலகங்கள் ஏற்கனவே வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்பட்டு எல்லைகள் வரையறுக்கப்பட்டு கடமை செய்கின்ற போதிலும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கென்று சிபாரிசு செய்யப்பட்ட கோரளை பற்று மத்தி, கோரளை பற்று தெற்கு இந்த இரண்டு பிரதேச செயலகங்களும் இன்னும் அது வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்படவில்லை. ஆகவே கடந்த இருபத்தைந்து வருடங்களாக இப்பிரதேச செயலாளர்கள் தங்களுடைய எல்லைகளிலே பிரதேசங்களுடைய எல்லைகள் தெரியாமல் ஒவ்வொரு சாதாரண குடிமகனும் தன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்காகவும் கோரளை பத்து மத்தியிலே இருக்கின்ற ஒருவர் தன்னுடைய ஒரு பிரச்சனைக்கு கோரளை பத்து மத்திக்கு சென்றால் இங்கு செய்ய முடியாது, நீங்கள் வாகரைக்கு போகுங்கள் சொல்வார்கள். சிலர் வாகரை பிரதேச செயலகத்துக்கு போகின்ற போது நீங்கள் கிரான் பிரதேச செயலகத்துக்கு போங்கள் சொல்கிறார்கள். அந்த மக்கள் இருபத்தைந்து வருடங்களாக தங்களுடைய ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு காணி பிரச்சனையை கூட தீர்த்து கொள்ள முடியாமல் அலைந்து திரிகின்ற ஒரு அவல நிலை இருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இன்று இந்த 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 பனம்பலன கமிஷன் அந்த வார்த்தாவ அடிப்படையிலே அந்த கமிஷன் ரிப்போர்ட்டின் படி நீங்கள் அந்த எந்த எதை அமைச்சரவை தீர்மானித்ததோ அந்த அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் இந்த பிரதேச செயலகங்கள் இயங்குவதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவற்றை வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்து அந்த செயலகங்கள் நீங்கள் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்று நாங்கள் பத்திரிகை செய்திகள் ஊடாக அறிந்தோம். நேற்றைய அமைச்சரவை கூட்டத்திலே ஒரு புதிய இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகளை மீளாய்வு செய்து அது தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பதற்காக ஒரு குழு, ஒரு டீலிமிட்டேஷன் கமிட்டி நியமிக்கப்பட்டதாக நியமிக்கப்படுவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாக இன்று நாங்கள் செய்திகளில் பார்த்தோம். நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம். ஆனால் இந்த இதனூடாக இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு எல்லா இனங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பணம் பலன கமிஷனுடைய வார்த்தாவினுடைய அந்த கமிஷனுடைய அறிக்கை அறிக்கை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே சில வேளைகளில் அந்த இதற்கான காலதாமதம் ஏற்படுமாக இருந்தால் அதற்கு முன்பு எவ்வாறு நிலைமை இருந்ததோ அந்த நிலைமையிலே செயற்பாடு இருக்க வேண்டும்.
Honorable member, your time is up.
அப்போதுதான் அதனை நியாயப்படுத்த முடியும். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இனங்களுக்கு இடையிலே எந்த முரண்பாடுகளையும் நாங்கள் வளர்த்துக் கொள்ளக்கூடாது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் மக்களும் முஸ்லிம்களும் மிகவும் ஒற்றுமையாக இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கடந்த காலங்களை விடவும். அந்த இந்த காலகட்டத்திலே நாங்கள் இனங்களுக்கிடையிலே இனன்பா முரண்பாடு ஏற்படாத வகையிலே கலந்துரையாடல்களின் மூலம் இந்த பிரச்சனைக்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் தீர்வு காண வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.